அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்மனை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கைக்குடி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு அருமையான ஒரு இடத்துல உட்காந்துருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. அப்போ பஞ்சம சனி அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் கூட உங்களுக்கு வந்துட்டு நம்ம முன்ன சொன்ன மாதிரி அந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய காலம் தான் உங்களுக்கு கெடுதல் கொடுத்தார தவிர, ஆனால் இந்த காலமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதனால் சனியுடைய தொல்லை கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அடுத்தது 2026 கிட்டத்தட்ட 7வது மாதம் 8வது மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பானே தவிர அது வரைக்கும் உங்களுக்கு இந்த பஞ்சம சனி நல்லதை மட்டும் தான் கொடுப்பாரு. அப்போ சனி வந்து பார்த்தோன்னா தொழிலுக்காரகன் இல்லையா? அப்போ தொழிலில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். மாற்றிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தால் நீங்கள் மாற்றுறது உங்களுக்கு நல்லது. பஞ்சம சனி கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி தான் கொடுப்பான். அப்போ நம்ம தவறு என்னன்றது எந்த இடத்துல செஞ்சுருக்கிறோம், அந்த தவறை மட்டும் கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துடுவீங்க. அதே அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஜென்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாருன்னா முதல் 5 நாளைக்கு நல்லா இல்லை. மார்கழி மாதம் 5 நாளைக்கு முதல்ல நல்லா இல்லை. அப்போ 5ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா அந்த சுக்கிரன் வந்து 1ஆம் இடம் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ தனுசு ராசிக்கு அதாவது விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு போகக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு 23 நாள் வந்து அவர் வந்து உங்களுக்கு தனுசு ராசியில் தான் உட்காந்துருப்பார். அந்த மாதிரி டைமில் தான் இந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வண்டி புதுப்பிக்கிறது, மாற்றுறது, இதுக்குண்டான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் தனுசு லக்னத்தில், அதாவதுன்றது ராகு பகவானுடைய திசையில் 197 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது காலச்சக்கரத்தின் 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது 2025ம் 2026ம் இணைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் மட்டும்தான் 2 வருஷம் நம்ம வந்து ஒன்றா சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு தருணம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15ஆம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லலாம். இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து சொர்க்கத்தில் வந்து 3 நாள் அந்த கதை ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்கன்றது நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஆங்கில புத்தாண்டு 17ஆம் தேதி அன்னைக்கு இன்னைக்கு 2026 பிறக்கப்படுதுங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் 247 டிகிரியில் தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கேதுவுடைய நட்சத்திரம் வாங்கி இப்போ உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் வந்து தனுசு ராசியில் உட்காந்துருக்கிறார். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு இது சாதகமாக இருக்க போகுதா இல்லை பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிற சாதகமாக தான் இருக்க போகுது. இதுக்கு ஆதாரம் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசியாதிபதி உட்காந்துருக்கக்கூடிய இடம் எங்கே? குருவுடைய வீடு. பொதுவாகவே குரு செவ்வாய் இது இந்த ரெண்டு கிரகம் நம்ம ஒன்றா சேர்ந்தா நம்ம என்ன சொல்கிறோம்? குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குரு வீட்டில் போய் செவ்வாய் உக்காந்துருக்கக்கூடிய காலம் குரு மங்கள யோகம் அப்படின்ற தொடர்பு கொண்டு இப்போ பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே அப்போ இந்த குரு மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் குருமங்கள யோகம் கிடையாது. ஒன்றுக்கு ஒன்று பார்வை கண்டாலோ தொடர்பு கொண்டாலோ கண்டிப்பாக அந்த பார்வை ஏற்படும். அப்போ குரு வீட்டில் போய் செவ்வாய் பகவான் உட்காரும்போது இந்த பிராப்தம்ன்றது கிட்டத்தட்ட இந்த மார்கழி 30 வரைக்குமே உங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி காலகட்டங்கள் சேரும் பொழுது தான் அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒரு காரியங்கள் நம்ம வந்து தொடர்ச்சியாக பண்ணுறது, அதாவது சாதிக்கிறது, பிஸியாகவே இருக்கிறது, இந்த மாதிரி காலகட்டம் தான். பொதுவாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பர்டிகுலராக இந்த 2 மாதம் நான் நல்லா இருந்தேங்க, இந்த 3 மாதம் நான் நல்லா இருந்தேன், அந்த 6 மாதம் நான் நல்லா இருந்தேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்க போகுதுங்க. இதில் மாற்றமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை குறையிறது, சுப காரியங்கள் நடக்கிறது, தொழில் மாற்றங்கள் ஏற்படுறது, சம்பள உயர்வு, ப்ரமோஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி காலத்தில் தான் நமக்கு ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை இன்னைக்கு விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குதுன்னா, ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடந்தது ஒரு 4.5 மாத காலமாக. கரெக்டாக சொல்லணும்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்கரத்துக்கு போய் உங்கள் ராசிக்கு நிறைய சிக்கல் கொடுத்துட்டார், நிறைய கவலைகள் கொடுத்தார், மன அழுத்தத்தை கொடுத்தார். அந்த மாதிரி காலகட்டம் நவம்பர் 28ஓட முடிஞ்சு போச்சு. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி இப்போ குரு வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, கண்டிப்பாக சொல்கிற வாழ போகிறீங்க, சரிங்களா? அப்போ உங்களுக்கு 100% இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறாரே தவிர கெட்டதை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் அதே மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து குரு தான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா 8ல் உட்காந்துருக்கிறார். அப்போ 8ஆம் இடத்துல உட்காந்துக்கிறவங்க வேலை செய்யுங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல கண்டிப்பாக வரும். ஏன்னா 8ல் போய் ஒரு கிரகம் உட்காரும் போது அந்த கிரகம் மறைஞ்சிருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு வேலை செய்யும். எதனால வேலை செய்யும் அப்படின்னா இப்போ அந்த குரு வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். இதே ஒரு இயல்பு நிலையில் இருந்தாருன்னா 8ஆம் இடத்துல உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை, அது பாதகம் தான். அப்போ அந்த 8ஆம் இடத்துல போய் உட்காந்த கிரகம் வக்கரத்தில் உட்காந்ததுனால என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அப்போ 8லையும் கெட்டுடும் ராஜயோகம்ட்டான். 8ஆம் இடத்துல போய் கெட்டு போன ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா யாரு? உங்கள் தனஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் உங்களுடைய புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ தனஸ்தானம்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக வீட்டில் 4 காசு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் 4 காசு சம்பாரிச்சிருவீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் வந்தாலுமே கையில் நிற்காம இருந்தது என்னமோ உண்மைதான். அப்போ ஒரு வகையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவது உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி இல்லாமல் போராடிட்டு இருந்தால் கூட ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்க போகுதுங்க. அப்போ குடும்பஸ்தானம் அப்படிங்கும்போது குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த சஞ்சலங்கள் சங்கடமெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது போக பார்த்தா கல்வியில் பெரும் மாற்றத்தை கொடுத்துடுவார். கண்டிப்பாக ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதமெல்லாம் பாருங்க சூப்பராக வேலை செய்யும். கண்டிப்பாக உங்களுடைய படிப்பில் நிறையா வித்தியாசங்கள் நீங்கள் பார்க்கலாம், மாற்றங்கள் பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த பிரிஞ்ச குடும்ப உறவுகள் எல்லாம் சேர்ந்து வரத்துக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் நீங்கள் இறங்கி இறங்கி போயிருந்தாலும் கண்டிப்பாக அவங்க மேலே ஏறி ஏறி தான் போயிருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் அவங்களே இறங்கி வரக்கூடிய அளவுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் வந்து இப்போ குரு உட்காந்துருக்கிறதுனால ஹெல்த் பிரச்சனைகள்லாம் முழுமையாக சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். 8ஆம் இடத்துல போய் குரு வந்து உட்காந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக பார்க்கும்போது உங்களுக்கு ஹெல்த் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் நல்ல கிரகம் உட்காரும்போது வீடு வாங்குற வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லாமல், சொந்த வீட்டில் வாழ முடியாமல், அதாவது ஏதோ ஒரு கவலையில் இடம் மாறி வந்தவங்களுக்கு, சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் சொந்த வீடு வாங்குறதுக்கோ வீடு கட்டுறதுக்கோ, அதாவது பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் போய் உட்கார்றதுக்கோ கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடத்துல போய் உங்களுக்கு குரு உட்காந்துருக்கிறதுனால குடும்ப பிரச்சனையும் தீரும். ரெண்டாவது மனைவி அப்பா அம்மாக்குள்ளே இருக்கிற சங்கடமும் சரியாகும். அது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்மனை சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கைக்குடி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு அருமையான ஒரு இடத்துல உட்காந்துருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. அப்போ பஞ்சம சனி அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் கூட உங்களுக்கு வந்துட்டு நம்ம முன்ன சொன்ன மாதிரி அந்த வக்கரத்தில் இருக்கக்கூடிய காலம் தான் உங்களுக்கு கெடுதல் கொடுத்தார தவிர, ஆனால் இந்த காலமெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதனால சனியுடைய தொல்லை கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அடுத்தது 2026 கிட்டத்தட்ட 7வது மாதம் 8வது மாதத்துக்கு மேலே தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பானே தவிர அது வரைக்கும் உங்களுக்கு இந்த பஞ்சம சனி நல்லதை மட்டும் தான் கொடுப்பாரு. அப்போ சனி வந்து பார்த்தோன்னா தொழிலுக்காரகன் இல்லையா? அப்போ தொழிலில் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். மாற்றிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தால் நீங்கள் மாற்றுறது உங்களுக்கு நல்லது. பஞ்சம சனி கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி தான் கொடுப்பான்.
அப்போ நம்ம தவறு என்னன்றது எந்த இடத்துல செஞ்சுருக்கிறோம், அந்த தவறை மட்டும் கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துடுவீங்க. அதே அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஜென்மத்தில் சுக்கிரன் இருக்கிறாருன்னா முதல் 5 நாளைக்கு நல்லா இல்லை. மார்கழி மாதம் 5 நாளைக்கு முதல்ல நல்லா இல்லை. அப்போ 5ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா அந்த சுக்கிரன் வந்து 1ஆம் இடம் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ தனுசு ராசிக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு போகக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு 23 நாள் வந்து அவர் வந்து உங்களுக்கு தனுசு ராசியில் தான் உட்காந்துருப்பார். அந்த மாதிரி டைமில் தான் இந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வண்டி புதுப்பிக்கிறது, மாற்றுறது, இதுக்குண்டான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா சொந்த தொழில் செஞ்சு சொந்த காலில் நிற்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். 5ஆம் தேதிக்கு மேலே சொந்தமாக நிற்கக்கூடிய பெண்களுக்கு அற்புதமாக இருக்கும். நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேங்க, நான் சொந்தமாக ஒரு வியாபாரம் பண்ணுறேன், நான் சுயத்தொழில் செய்கிறேன், நான் சொந்த காலில் நிற்கிறேன், என்னால் சாதிக்க முடியுமானா 5ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு போகும்போது உங்களுக்கு 4 காசு கையில் நிற்கும். நீங்கள் எடுத்த ஆர்டரும் எடுத்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தா எந்த சனியுமே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ சனி கிடையாது. ரெண்டாவது பார்த்தோம்னா சனியுடைய தாக்கம் நவம்பர் 28ஓட முடிஞ்சு போச்சு. இது போக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நவகிரகங்களும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து சுகஸ்தான ராகுவாக இருக்கிறார், ஆரோக்கியமான இடத்துல ராகு இருக்கிறார். அப்படி ராகு நல்லா இருந்துட்டா பூர்வீகத்தை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், சொந்த காலில் நிற்பீங்க, சொந்த கையூனி கரணம் போட்டு மேலே வருவீங்க, மற்றவங்களோட உழைப்பு எதிர்பார்க்க மாட்டீங்க, மற்றவங்களுடைய அதாவது ஒருத்தரை தள்ளி விட்டு நீங்கள் மேலே வரத்துக்கு பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி தொழிலுக்கு கேது மட்டும் என்ன பண்ணுவார்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் இன்வால்வ் ஆகும்போது நமக்கு தேவையில்லாத ஒரு விளைவுகள் அந்த இடத்துல கேது கொடுத்துருவோம். அதுதான் ராகு போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ மொத்தத்தில் விருச்சக ராசிக்கு இந்த 2025 பட்ட கஷ்டம் 26ல் நீங்கள் படமாட்டீங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அந்த 25, 26 ரெண்டும் ஒரே ஒரு மாதத்தில் வரக்கூடிய மாதம் பார்த்தா இந்த மாதம் தான் மார்கழி மாதம். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாகவே விருச்சக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, நீங்கள் வாழ போகிறீங்க. சரிங்களா? பழக்கப்பட்ட பாதையிலையும் பழக்கமில்லாத பாதையிலையும் பயணம் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஏன்னா 25ன்றது பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ண மாதிரி அவ்வளோ சிரமத்தோடு பயணம் பண்ணீங்க. ஆனால் இந்த 26 பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி நிச்சயமாக உங்களோட பயணம் சூப்பராக இருக்க போகுது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.